யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உரும்பிராய் பகுதியில் இரவு நேரத்தில் ஒரு குழுவினர் பாதையில் அமர்ந்து மது அருந்திட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த வழியில் சென்ற ஒரு வைத்தியர் வந்து அவருக்கு போக்குவரத்து தடை ஏற்பட்டதால அந்த குழுவினர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, எனக்கு போக்குவரத்துக்கு கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் விலகிருங்க அப்படின்னு. அதுக்கு அந்த மது அருந்து கொண்டிருந்த அந்த குழுவினர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த வைத்தியரை வந்து தாக்கியிருக்கிறாங்க. இப்படி தாக்குதலுக்கு உள்ளான வைத்தியர் உடனடியாக கோப்பாய் போலீசாருக்கு இந்த தகவலை வழங்கியிருக்கிறாரு. தகவல் அறிந்த போலீசார் அந்த இடத்துக்கு வந்த போது அந்த குழுவினர்ல தப்பிச்சு ஓடி இருக்கிறாங்க. அதுல 2 பேரை மட்டும் போலீசார் வந்து கைது செய்திருக்கிறாங்க. இப்படி கைது செய்த நிலையில தாக்குதலுக்கு உள்ளான வைத்தியர் இப்ப யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில சிகிச்சை பெற்றுட்டு வரதா போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நிலையில கைது செய்யப்பட்ட அந்த இருவரும் வந்து போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த பிணையுமே வழங்காம கோப்பாய் போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி கூறியதா சொல்லி அவங்கள எந்த பிணையும் இல்லாம போலீசார் விடுவிச்சிருக்கிறதா தகவல் இப்போ வெளியாயிருக்கு. இந்த தகவல் அடிப்படையில இப்ப போலீசாருக்கும் அந்த குழுவினருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்ற மாதிரி மக்களுக்கு வந்து சந்தேகம் எழுந்திருக்கிறதாவும் மக்கள் இது தொடர்பாக கருத்து தெரிவிச்சிருக்கிறதாவும் தகவல்கள் இப்போ வெளியாயிருக்கு.